வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் சிவனுக்கு மட்டும் ஏன் செய்யப்படுகின்றது? இந்த ஆண்டு அன்னாபிஷேகம் நான்காம் திகதியா அல்லது ஐந்தாம் திகதியா என்பது பற்றியும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவன் சிவன். அதை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் சரத் பூர்ணிமா என்ற ஐப்பசி பௌர்ணமி நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்றது. சிவபெருமானுக்கு ஐப்பசி பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவதால் உலகம் முழுவதும் சுபீட்சமாக விளங்கும் என்று சிவாகமத்தில் கூறப்படுகின்றது. சாமவேதத்திலே அகமன்னம் அகமன்னம் அகமன்னதாதோ என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கு அமுது படைக்கும் விழாதான் அன்னாபிஷேகம். அந்த வகையில் ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்தமான அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக மிக விசேஷமானதாகும். அந்த வகையில் திருவண்ணாமலையில், அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை மாலை இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்கி மறுநாள் அதாவது புதன்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு பௌர்ணமி திதி நிறைவடைகின்றது. அன்றைய தினம் காலை பத்து பதினாலு வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது. பொதுவாக அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளிலேயே நடத்தப்படுகின்றது. எனவே இந்த ஆண்டு நான்கு ஐந்து திகதிகளில் எந்த தேதியில் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. பொதுவாக அன்னாபிஷேகம் மாலை நேரத்திலேயே நடைபெறும். ஆனால் சில கோவில்களில் அந்த பஞ்சாங்க விதிகளின்படி காலையிலும் நடத்தப்படுவது உண்டு. பொதுவாக பௌர்ணமி திதியில்தான் அன்னாபிஷேகம் நடைபெறும். என்றாலும் பௌர்ணமி திதி புதன்கிழமை மாலை வரை இருப்பதால் செவ்வாய் அன்று அன்னாபிஷேகம் செய்தாலும் நவம்பர் ஐந்தாம் திகதி புதன்கிழமை முழுவதும் பெரும்பாலான கோவில்களில் அன்னாபிஷேக அலங்காரம் கலையாமல் இருக்கும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கின்றார் என்றும் சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. சிவபெருமானைப் போன்றே பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்தது. அதனால் தான் சிவனுக்கு நிகரானவரே என்ற கர்வம் பிரம்மனுக்கும் தோன்றியது. இதனை அடுத்து பிரம்மனின் தலையை சிவபெருமான் தன்னுடைய கைகளால் கொய்தார். அப்படி துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கையை கவ்விக்கொண்டது. இதனால் ஈசனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது.
கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலம் பிச்சை பாத்திரமாக மாறியது. அந்த கபாலம் பிச்சை பாத்திரத்தில் அன்னமிட்டு நிறையும் போதுதான் சிவபெருமானின் கையை விட்டு கபாலமும் பிரியும் என்பது அவருக்கான சாபம். சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி அவருக்கு அன்னமிடுகின்றாள். அவளது அன்பினால் கபாலம் அன்னத்தால் நிரம்பியது. இதனையடுத்து பிரம்மனின் கபாலம் கீழே விழுந்ததோடு ஈசனின் பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கியது. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னம் இட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி தினமாகும். எனவேதான் அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்றது. சிவபெருமான் அன்ன அபிஷேக பிரியர். அதனால் சிவபெருமானுக்கு பதினோரு வகையான பொருட்களால் தூய நீர், பசும்பால், இளம் நீர், கரும்பு சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். சிவபெருமானுக்கு உகந்த இந்த அன்னத்தை ஒரு பருக்கை கூட வீணாக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அன்னாபிஷேகம் செய்யப்படுகின்றது. சிவபெருமானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்தை தரிசித்து பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வாழ்வில் இல்லை என்று சொல்லாத அளவிற்கு உணவு எப்போதும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் அன்னாபிஷேகத்தை கண்ணாரக் கண்டு பிரசாதம் உண்டால் குழந்தை பேறு கிடைக்கும். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று ஒரு பழமொழியும் உண்டு. அது பொதுவாக எந்த வேலையும் செய்யாமல் ஓசிச்சோறு உண்டு வெட்டியாக காலம் கழிப்பவரை குறித்து சொல்லப்படுவதாக இருக்கின்றது. ஆனால் உண்மையான பொருள் அதுவல்ல. சோறாகிய அன்னத்தை, அதாவது அன்னாபிஷேகத்தை கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதே காலப்போக்கில் இவ்வாறு மாறிவிட்டது. இந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிக பெரிய புண்ணியம் வந்து சேரும்.